தன் வாலை இழந்த பல்லியின் கதை.
அம்மா, நான் போய் விளையாடிட்டு வரேம்மா. சரிடா பிச்சு, போய் பார்த்து விளையாடிட்டு வா.
பிச்சு ஓடி விளையாடிக் கொண்டிருந்தபோது கீழே விழுந்து அவனுடைய வால் உடைந்து விட்டது.
ஐயையோ, கீழே விழுந்து என் வால் அந்து போச்சே. வால் இல்லாம என்னால இப்ப எப்படி வாழ முடியும்? சரி, யார்கிட்டயாவது வால் கேட்டு பார்க்கலாம். அதோ பூனையக்கா இருக்காங்க, போய் கேட்டு பார்ப்போம்.
என்னடா பிச்சு, எங்கே வந்திருக்க? ஆமாம், எங்கே உன் வாலை காணோம்?
விளையாடிட்டு இருந்தப்ப என் வால் அறுந்து விழுந்துருச்சுக்கா. பூனையக்கா, எனக்கு உன்னோட வாலை தரியா?
என்னது, என்னோட அழகான வாள் உனக்கு வேணுமா? பேசாமல் போயிருடா பிச்சு, நானே என் ஓனரை சோறு போடலன்னு கடுப்பில் உக்காந்துட்டு இருக்கிறேன். அப்படியே ஓடி போயிரு.
ஐயோ, பூனையக்கா இருக்கிற கோவத்துக்கு நம்மள சாப்பிட்டுவாங்க போல. நாம இங்கிருந்து எஸ்கேப் ஆயிடலாம்.
ஏன்டா பிச்சு சோகமா இருக்க? என்னாச்சு சொல்லு.
நான் ஓடி விளையாடிட்டு இருக்கும்போது என் வால் அறுந்து விழுந்துருச்சுனா, எனக்கு உன் வாழை தரியா?
ஏண்டா, உனக்கு வால் கேட்க நான் தான் கிடைச்சனா? எனக்கே கொஞ்சோண்டு இருக்கு, அதையும் உன்கிட்ட கொடுத்துட்டு நான் என்ன பண்ணுவேன்? போடா அங்கிட்டு.
சரி, போய் அந்த மாடு கிட்ட கேட்டு பார்க்கலாம். மாடு மாடு, எனக்கு உன்னோட வாழை தரியா?
இல்ல இல்ல, எனக்கு என்னோட வால் முக்கியம். நீ போய் வேற யாருக்கிட்டயாவது கேளு.
குரங்கு மாமா, நான் உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், நீ எனக்கு தரியா? யாருமே எனக்கு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
என்னடா பிச்சி, கேளு, என்னால முடிஞ்சா நான் உனக்கு தரேன்.
நீங்களாச்சும் உங்களுடைய வாழை எனக்கு தரீங்களா?
இல்லடா பிச்சி, மரம் ஏற எனக்கு வால் வேணும்டா.
சரி குரங்கு மாமா, நான் போய் எங்க அம்மா கிட்டயே கேட்டு பார்க்கறேன்.
லூசு பையன், வால் முளைச்சது கூட தெரியாம போறான் பாரு.
அம்மா கண்டிப்பா எனக்கு வால் தருவாங்க.
என்னடா பிச்சு, விளையாடிட்டு வந்துட்டியா?
அம்மா, நான் விளையாடிட்டு இருக்கும்போது கீழே விழுந்து என் வாழை அறுந்துருச்சுமா. உங்களுடைய வாழை எனக்கு தரீங்களா?
ஏண்டா மக்கு பிச்சு, நம்மளுடைய வாள் திரும்ப முளைச்சிருங்கிறது கூட உனக்கு தெரியாதா? பின்னாடி திரும்பி பாருடா கொஞ்சம்.
ஆஹா, என் வால் முளைச்சிருச்சு. இனி யாருக்கு வேணும்னாலும் என் வாழை கொடுப்பேன்.
டே பிச்சு, இனிமேலாச்சும் உன் வாளை பத்திரமா பார்த்துக்கோடா.